வக்கற்ற வானவராயன் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு குட்டி கதை சொல்லியிருக்கிறேன். நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனல் போய் நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்குங்க. இந்த நேரத்தில் நாம் சிந்திக்கின்ற குறள் அதிகாரம் எண்பத்தி ஏழு பகை மாட்சி, குறள் எண் வந்து எட்நூற்றி அறுபத்தஞ்சு. வழி நோக்கான் வாய்ப்பன செய்யான் பழி நோக்கான் பண்பிலன் பற்றார்க்கினிது. நல்ல வழி எது என்று ஆராயாமல் தேர்ந்தெடுத்து ஒரு வழியில் போகிறது, பழிக்கு அஞ்சாமல் மற்றவங்க மேலே பழி போடுறது, நல்ல வாய்ப்புகளை தவற விட்டு விடுறது, நல்ல பண்பில்லாத அந்த மனிதரை மற்றவர்கள் எளிதில் வீழ்த்தி விடுவார்கள் அப்படின்னு சொல்லி ஐயன் சொல்கிறாரு. இந்த குறளை வந்து அனைவரும் சிந்திக்க வேண்டும். இப்போ இது போல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.